காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 15. ஸ்கந்த பூர்வஜர். பிள்ளையாரின் கடைசி பேருக்கு வந்துவிட்டோம். ஸ்கந்த பூர்வஜர் என்பது சோடசநாமாவில் கடைசி. சுப்பிரமணிய சுவாமிக்கு தமையனார் என்று அர்த்தம். முருகனுக்கு மூத்தவர், அதைவிட முருகனுக்கு முன்னவர் என்றால் அழகாக இருக்கிறது. பூர்வஜர் என்றால் முன்னால் பிறந்தவர், அக்ரஜர் என்றும் சொல்வதுண்டு. உடன்பிறப்பு என்று தமிழில் சொல்வது போல் சம்ஸ்கிருதத்தில் சகோதரர், சக என்றால் உடன், சகோதரர் என்றோ உடன்பிறப்பு என்றோ சொன்னால் அண்ணாவோ தம்பியா என்று கண்டுபிடிக்க முடியாது. அண்ணா என்று குறிப்பிட்டு காட்டும் வார்த்தை பூர்வஜர். இதே மாதிரி தம்பிக்கு அனுஜர், ராமானுஜர் என்றால் ராமனுக்கு தம்பியான லக்ஷ்மணர், கஜாமுகானுஜர் என்று சுப்பிரமணியருக்கு அமரத்தில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. பிள்ளையாருக்கு தம்பி என்றே முருகனுக்கு ஒரு பேர், அவருக்கு அண்ணா என்றே இவருக்கும் ஒரு பேர். அப்படிப்பட்ட சகோதர பாந்தவ்யம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் சோடச நாமாக்களில் விக்னேஸ்வரர் சிவனுடைய புத்திரர் என்றோ அம்பாளுடைய புத்திரர் என்றோ காட்ட பெயர் எதுவும் இல்லை. அதாவது இன்னாருக்கு பிள்ளை என்று பேர் இல்லை, இன்னாருக்கு பதி என்றும் பேர் இல்லை. அவருக்கு பிரம்மச்சாரியாக பல உருவ பேதங்கள் இருக்கிற மாதிரியே பத்னி சமேதமாகவும் இருக்கின்றன. வல்லபை என்பவளோடு வல்லப கணபதியாக இருக்கிறார். சித்தி புத்தி என்பவர்களுக்கு அவர் பதி என்றும் கேள்விப்பட்டிருக்கலாம். சித்தி புத்திகளிடம் அவருக்கு பிறந்த புத்திரர்களும் உண்டு. அவர்களுக்கு தகப்பனார் என்று தெரிவிப்பதாகவும் பெயரை காணோம். ஆனால் பேர் வரிசையை பூர்த்தி பண்ணுமிடத்தில் மங்களமான ஸ்தானத்தில் ஸ்கந்தனுக்கு தமையன் என்று மட்டும் உறவு முறையை சொல்லும் ஒரு பெயர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படி? பொதுவாக சின்ன வயசுக்காரர் ஒருத்தரை அவரை விட வயசில் பெரியவரை சொல்லி அவருக்கு இவர் இன்ன உறவு, பிள்ளை, மருமான், மாப்பிள்ளை, தம்பி என்று ஏதோ ஒன்று சொல்கிறதுதான் முறை. இங்கேயோ வித்தியாசமாக தம்பி பெயரை சொல்லி அவருக்கு அண்ணா என்று இருக்கிறது. ஏன் இப்படி? சுப்பிரமணிய சுவாமியின் சரித்திரத்தோடு விக்னேஸ்வரருக்கு அவ்வளவு நெருங்கிய சம்பந்தம் இருப்பதால் தான். தம்பியுடைய ஜனனம், விவாகம், சந்நியாசம் என்று மூன்று ரொம்ப முக்கியமான வாழ்க்கை நிகழ்ச்சிகளிலும் அண்ணன்காரருக்கு முக்கியமான பார்ட் இருக்கிறது. அதனால்தான் ஜனனத்தை எடுத்துக்கொண்டால் குமார சம்பவம் என்பதாக முருகன் ஜனனம் எடுத்ததற்கு அலாதி பெருமை இருக்கிறது. வால்மீகி ராமாயணத்தில் ராம லக்ஷ்மணர்களுக்கு விஸ்வாமித்திரர் அந்த கதையை சொல்லி முடிக்கும்போது குமார சம்பவம் என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார். ஆதிகவியின் அந்த வாக்கை எடுத்துக்கொண்டுதான் மகாகவி காளிதாசரும் குமார சம்பவம் என்றே தலைப்பு கொடுத்து மகாகாவியம் எழுதினார்.
அந்த சம்பவத்திலே, அதாவது ஜனனத்திலே என்ன அப்படி விசேஷம்? மற்றவர்கள் பிறந்து வளர்ந்து கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்ற அப்புறம் பதவிக்கு வருவார்கள். ஆனால் மகா பெரிய பதவி, தேவர்களுடைய சேனைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கும் பதவி இந்த குமாரர் சம்பவிக்க வேண்டும் என்று இவருக்காகவே காத்து கொண்டிருந்தது. ஜன்மிக்கிற போதே தேவர்களின் சேனாதிபதியாகவே பிறந்தவர் இந்த குமாரர், குமாரசுவாமி. அசுரர்களிடம் அடி உதைப்பட்டு சொல்ல முடியாத கஷ்டத்தில் இருந்த தேவர்கள் இவர் சம்பவித்ததால் தான் தங்களுக்கு விடிவு, விமோச்சனம் என்று காத்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருந்த நிலையில் ஏற்பட்டது அவருடைய சம்பவம், அதாவது தோற்றம். சிவனுக்கு சமானமான ஒருத்தர்தான் தங்களை வதைக்க முடியும் என்று சூரபத்மாசுரன், தாரகாசுரன் ஆகியவர்கள் அந்த சிவனிடமே வரம் வாங்கி வைத்து கொண்டு விட்டார்கள். சிவனுக்கு சமானம் வேறே யார்? அவரேதான் அவருக்கு சமம். வரம் கொடுத்த அவரே வரம் வாங்கி கொண்டவர்களை வதம் பண்ணுவது நியாயமாகாது. அதனால்தான் இப்படி சாமர்த்தியமாக வரம் கேட்டு வாங்கி கொண்டு அப்புறம் சத்ருபயம் என்பதே இல்லாமல் அந்த அசுரர்கள் தேவர்களை ஹிம்சித்து வந்தார்கள். ஆலோசித்து பார்த்த பிறகு இதற்கு தேவர்கள் வழி கண்டுபிடித்தார்கள். ஆத்மாவை புத்திரநாமாசி என்ற ஸ்ருதி வாக்கியப்படி ஒருத்தனுக்கு சமதையாக இருப்பது அவனுடைய புத்திரன். இவன் வீரியத்திலேயே அவன் உண்டாவதால் இரண்டு பேரும் ஒன்று என்று சாஸ்திரம். ஆகையால் தங்களையெல்லாம் அசுரர்களிடமிருந்து ரட்சிப்பதற்காக தங்களுடைய நாயகனாக, சேனா நாயகனாக பரமேஸ்வரன் ஒரு புத்திரனை உண்டு பண்ணி தந்துவிட்டால் வழி பிறந்துவிடும், விமோசனம் கிடைத்துவிடும் என்று தேவர்கள் முடிவு பண்ணி அதற்காக தபஸ் இருந்தார்கள். சுவாமியும் தட்சிணாமூர்த்தியாக தபஸ் இருந்த சமயம் அது. அவருக்கு பணிவிடை செய்ய வந்த அம்பாள் பார்வதியும் தபஸ் இருந்தாள். இப்படி ஒரே தபோமயமான புண்ணிய பேக்ரவுண்டில் குமார சம்பவம் ஏற்பட்டது. அதுதான் அதன் பெருமை. குழந்தையாக பிறந்தோமே என்பதற்காக 6 நாள், 6 நாள்தான் குமாரசுவாமி பாலலீலைகள் பண்ணினார். அவருக்கு எல்லாம் 6, முகம் 6, அவர் மந்திரம் அக்ஷரம் 6, அவர் பிறந்தது 6ஆம் திதியான சஷ்டி, அவருக்கு பால் கொடுத்தது கிருத்திகா தேவிகள் என்று 6 பேர் வேடிக்கையாக சொல்வதுண்டு. அவர் உத்பவித்த கங்கையும் 6 என்று. குமாரர் என்றே குழந்தை பேர் வைத்து கொண்டிருந்தாலும் அவர் குழந்தை விளையாட்டு 6 நாள்தான் செய்தார். 6 நாளிலேயே அபரிமித லீலைகள் பண்ணினார். அப்புறம் உடனேயே தேவசேனாதிபத்தியம் தாங்கி சூராதி அசுரர்களை சம்ஹாரம் பண்ணி தேவர்களையும் சர்வலோகத்தையுமே ரட்சித்து விட்டார். மனுக்கின்னு போட்டு அப்பாயின்மெண்ட் என்றில்லாமல் சகல தேவ சமூகத்திற்கும் ரட்சகனாக, கமாண்டர் இன் சீஃபாக பெரிய அப்பாயின்மெண்ட்டோடையே அவர் பிறந்ததுதான் குமார சம்பவத்தின் விசேஷம். சரி சுவாமிகளே, இதிலே விக்னேஸ்வரருக்கு என்ன பார்ட் என்றால், சிவனுக்கு சமானமானவர் சிவசுதனே என்றால் விக்னேஸ்வரர் சிவசுதர்தானே. அப்படி இருக்க குமாரசுவாமி உண்டாகணும் என்று தேவர்கள் தபஸ் பண்ணினார்கள் என்றால் அப்போது விக்னேஸ்வரர் தோன்றியிருக்கவில்லையா? சுப்பிரமணியருக்கு அப்புறம்தான் அவர் தோன்றினாரா என்றால் இல்லை. இதை அண்டர்லைன் பண்ணி காட்டத்தான் ஸ்கந்த பூர்வஜர் என்று அவருக்கு பேர் சொல்லியிருக்கிறது. சரி, அவர் அப்போதே இருந்தாரென்றால் அவர் இருக்கும்போது இன்னொரு சிவசுதருக்காக தேவர்கள் தபஸ் செய்வானேன்? சுதராயிருந்தும் அவர் அப்பாவுக்கு சமானமாய் இல்லாதவர் என்ற அர்த்தமா? அப்படி இல்லை, அவர் அப்பாவுக்கு சமதையானவர்தான். திரிபுர சம்ஹாரத்தின் போது அப்பாவும் தம்மை பூஜை பண்ணின பிறகுதான் காரிய சித்தி பெற முடியும் என்று காட்டியிருக்கிறாரே. பின்னே ஏன் இன்னொரு சிவசுதர் சம்பவிக்க வேண்டும் என்று தேவர்கள் நினைத்தார்கள்? சூரபத்மா கேட்டிருந்த வரத்தின் ஒரு நிபந்தனைதான் காரணம். தாங்கள் வரம் கேட்கிற காலத்தில் இருக்கிற எவருமே தங்களை வதம் பண்ண முடியாதபடிதான் அசுரர்கள் சாமர்த்தியமாக நிபந்தனை போடுவார்கள். அப்படித்தான் இவனும் பண்ணினான். தன்னை கொல்லக்கூடிய சிவசத்ருஷன், சிவனுக்கு ஒப்பானவன், ஸ்திரீ சம்பந்தம் இல்லாமலே பிறந்தவனாய் இருக்கணும் என்று அவன் கண்டிஷன் போட்டிருந்தான். சர்வசக்தரான பிள்ளையார் தன்னை வதம் பண்ண முடியாதபடி டிபேர் பண்ணிவிட வேண்டும் என்றே இப்படி சாமர்த்தியமாக கேட்டிருந்தான். அவர் பல விதங்களில் பல ஆவிர்பாவங்கள் செய்திருக்கிறார். அதில் நான் சொன்ன ஒன்றின்படி அவர் புருஷ சம்பந்தந்தான் அடியோடு இல்லாமல் அம்பாளுடைய சரீர மஞ்சள் பொடியிலிருந்தே அவளாலேயே வழித்தெடுக்கப்பட்டு சிருஷ்டியானதாக பார்த்தோம். புராணாந்திரங்களில் வேறே அவதார கதைகளும் இருக்கின்றன. சுவாமி அம்பாள் இரண்டு பேரும் கைலாசத்தில் உள்ள சித்திரசாலையில் அலங்காரமாக எழுதியிருந்த பிரணவ அக்ஷரத்தை ஒரே சமயத்தில் பார்த்தார்கள். அப்போது அவர்களுடைய பார்வைகள் அந்த அக்ஷரத்தில் ஒன்று சேர்ந்தன. உடனே அதிலிருந்து விக்னேஸ்வர ஸ்வரூபம் அவதாரம் பண்ணிற்று என்று ஒரு கதை. ஒரு சமயம் அம்பாள் பெண் யானை ரூபம் எடுத்து கொண்டிருந்தாள். அப்போது சுவாமியும் ஆண் யானையாக ரூபம் தரித்து கொண்டிருந்தார். அந்த யானைகளுக்கு பிறந்த குட்டியே கணபதி என்று இன்னொரு கதை. ஞானசம்பந்தர் திருவாரூர் கிட்டே உள்ள வலிவலம் என்ற க்ஷேத்திரத்தில் பாடிய தேவாரத்தில் இதை ரெஃபர் செய்திருக்கிறார். பிடியதன் உரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன். பிடி என்றால் பெண் யானை, களிறு என்றால் ஆண் யானை. சிவசக்திகள் இப்படி யானை தம்பதியாக வந்ததை அப்பர் சுவாமிகள் பிரத்யக்ஷ தரிசனமாகவே பார்த்து பாடி வைத்திருக்கிறார். காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன்.
பண்டாசுரன் மேல் லலிதாம்பாள் படையெடுத்து போனபோது அவன் விக்ன யந்திரம் போட்டு அவளுடைய படை முன்னேற முடியாதபடி ஸ்தம்பிக்க வைத்தான். அப்போது அவள் காமேஸ்வரன் என்ற பெயரில் அவளைப் போலவே தனுர் பாண பாச அங்குசங்களோடு ரூபம் எடுத்துக்கொண்டிருந்த பரமசிவனுடைய முகத்தை பார்த்தாள். உடனே கணபதி ஆவிர்பவித்தார் என்று இன்னொரு கதை. இப்படியுள்ள அநேக கதைகளில் எல்லாவற்றிலுமே அம்பாள் சம்பந்தத்தோடு விக்னேஸ்வரர் தோன்றியதாகத்தான் இருக்கிறது. ஆகையால் சூரபத்மா போட்ட கண்டிஷன் படி அவரை கொண்டு அவனை வதைப்பது முடியாத காரியமாகிவிட்டது. சிவனுக்கோ சூராதி அசுரர்களுக்கோ விக்னேஸ்வரர் சக்தியில் குறைந்தவர் இல்லை. ஆனாலும் அவருடைய அவதாரத்தில் இருந்த அம்பாள் சம்பந்தத்தாலேயே அவரால் அசுர சம்ஹாரம் நடப்பதற்கில்லாமல் ஆயிற்று. அதனால்தான் தேவர்கள் இன்னொரு சிவசுதனுக்காக பிரார்த்திக்க சுவாமியும் அம்பாள் சம்பந்தம் இல்லாமல் தன்னுடைய நேத்திரங்களிலிருந்து வெளியே விட்ட அக்னி பொறிகளில் இருந்தே குமாரசுவாமியை உண்டு பண்ணினார். இதையே இன்னொரு விதத்தில் சொன்னால் விக்னேஸ்வரர் இடம் ஒழித்து கொடுத்ததால் தான் குமாரசுவாமி என்று ஒருத்தர் சம்பவிக்கவே முடிந்தது. விக்னேஸ்வரருக்கே சர்வசக்தியும் இருந்தும் தகப்பனார் அசுரர்களுக்கு கொடுத்த வரத்தின் நிபந்தனையை காப்பாற்ற வேண்டுமென்றே அவர் அசுர சம்ஹாரத்திற்கு புறப்படாமல் இருந்தார். அவர் அப்படி புறப்படாததால் தான் சூரசேனைக்கு நாயகராக குமாரசுவாமி சம்பவிக்க முடிந்தது. தாம் சர்வசக்தராயிருந்தும் மூத்தது மோழை இளையது காளை என்று பழமொழி ஏற்படும்படியாக தாம் ஒதுங்கி இருந்து கொண்டு குழந்தை தம்பியே மகா அசுரர்களை ஜெயித்து பெரிய கீர்த்தி பெறும்படி வெற்றிவேல் வீரவேல் என்று அப்ளாஸ் வாங்கும்படி பெருமை சேர்த்து கொடுத்தார். தம்மை தாமே பல ரூபங்களில் பிறப்பித்துக் கொள்ளும் சக்தி அவருக்கு உண்டு. அவர் நினைத்திருந்தால் தகப்பனாருக்குள்ளே ஆவேசித்து அவரிடமிருந்து மட்டும் அம்பாள் சம்பந்தம் இல்லாமல் வேறே ஒரு ரூபத்தில் அவதாரம் எடுத்திருக்கலாம். தாமே தேவசேனாதிபதியாகி அசுரர்களை வதம் செய்து மகா கீர்த்தி பெற்றிருக்கலாம். அவர் அப்படி செய்யாமல் இருந்ததாலேயே லோகத்துக்கு சுப்பிரமணியம் என்ற திவ்யமூர்த்தி கிடைத்தது. பிள்ளையாருக்கு குமார சம்பவத்தில் நேராக பங்கு இல்லாவிட்டாலும் இவர் அசுர சம்ஹாரம் செய்யவில்லை என்பதால் தான் அது ஏற்படவே செய்தது என்பதால் நெகட்டிவ் சம்பந்தம் இருக்கிறது, வலுவான நெகட்டிவ் சம்பந்தம். அடுத்தாற்போல தம்பி சுவாமியுடைய விவாகம், வள்ளி கல்யாணம் என்று உற்சவமாக பண்ணும் விவாகம், கதை, உபன்யாசம், டிராமா, சினிமா, டான்ஸ், டிராமா என்றெல்லாம் அமர்க்களமாக பண்ணுகிறதற்கு இடம் கொடுக்கிற விவாகம். அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். விக்னேஸ்வரர் மத யானையாக வள்ளியை துரத்தி கொண்டு வந்ததால் தான் அவள் சுப்பிரமணியரிடம் சேர்ந்தாள் என்ற கதை. இந்த இடத்திலே மூத்தது மோழை இல்லை, காளைக்கு மேலே மத்த கஜமே என்று அண்ணா சுவாமி காட்டினார்.
வள்ளி சேரமாட்டேன் என்கிறாளே என்று தம்பிதான் அப்போது செயல் இல்லாமல் நின்றார். அப்புறம் தமையனாரை பிரார்த்தித்து கொண்டால்தான் இடையூறு நீங்கும் என்று அந்த மகா சக்திமானான தேவசேனா நாயகர் புரிந்து கொண்டார். விக்னேஸ்வரரை ஸ்மரித்து வேண்டிக் கொண்டார். அவரும் உடனே தம்பிக்கு சகாயம் செய்வதற்காக மத யானையாக வந்து வள்ளியை துரத்தியடித்து தம்பியை அவள் சேரும்படி பண்ணினார். கைத்தலம் நிறைகனி என்ற பிள்ளையார் வணக்க திருப்புகழில் இதை சொல்லித்தான் முடித்திருக்கிறது. அதிலே சிறு முருகன் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கும் முந்தி சின்னஞ்சிறு முருகனாக இருந்தபோதுதான் அவர் சூரசம்ஹாரமே பண்ணி பிற்காலத்தில் சேனானினாம் அகம் ஸ்கந்த, படைத்தலைவர்களில் நான் முருகன் என்று கீதையில் கிருஷ்ணர் கூட சொல்லும்படியான கீர்த்தி அடைந்தது. அப்படிப்பட்டவர் இப்போது நல்ல கட்டிளம் காளை பருவத்திலே ஒரு சாதாரண வேட பெண்ணை அடைய முடியாமல் செயலற்று போயிருந்தார். அந்த அசக்த நிலையை வைத்துத்தான் வயசை வைத்தல்ல சிறு முருகன் என்று அருணகிரிநாதர் போட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு காரிய சித்தி ஏற்பட செய்த பெரும் ஆள் பெருமாள் விக்னேஸ்வரர் தான். அதனால்தான் திருப்புகழ்களின் முடிவில் சுப்பிரமணியருக்கே உரியதாக வருகிற பெருமாளே என்ற வார்த்தையை இந்த திருப்புகழில் மட்டும் விக்னேஸ்வரருக்கு சூட்டி முடித்திருக்கிறார். தம்பியையே இஷ்ட தெய்வமாக கொண்ட அருணகிரிநாதர் அவரை சிறுவராக்கி அண்ணாவை பெருமாள் என்று பெருமைப்படுத்துவது விசேஷம். ஆக சுப்பிரமணிய சுவாமியின் விவாகத்தில் நேராகவே விக்னேஸ்வரருக்கு பார்ட் இருக்கிறது, கீ ரோல் என்றே சொல்லும்படியாக இருக்கிறது. ஸ்கந்த சரித்திரத்திலே இது விவாகம். அந்த சரித்திரத்திலே சந்நியாசமும் உண்டு. ஆனால் விசித்திரமாக சுப்பிரமணிய சுவாமி விவாகத்துக்கு முந்தி சந்நியாசம் வாங்கி கொண்டவர். கிரகஸ்தாசிரமத்துக்கு முந்தி சந்நியாசாசிரமம். முதலில் சந்நியாசம், அப்புறம் மகாசக்திமானாக யுத்தம் செய்து சத்ருசம்ஹாரம், அதற்கும் அப்புறம் அண்ணாவின் அனுகிரக சக்தியை கொண்டு கல்யாணம் என்று ஸ்கந்த சரித்திரம் வேடிக்கையாக புதுமையாக போகிறது. அவர் சந்நியாசியான நிலைதான் தண்டாயுதபாணி. பழம் நீ பழனி கதை தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். வாஸ்தவத்தில் அது தண்டாயுதம் இல்லை, தண்டம்தான். நாங்கள் வைத்து கொண்டிருக்கிற ஆயுதம் இல்லாத மூங்கில் கழிதான் தண்டாயுதம் என்று ஆயுதமாக இருக்கப்பட்டது சேனாநாயகனின் ஆயுதம். லலிதாம்பாளுடைய சேனாநாயகிக்கு தண்டினி என்றே பெயர். அப்படிப்பட்ட ஆயுத தண்டத்தை வீசி சண்டை போடுவதற்கு முந்தியே மனசை அடக்கி வைப்பதற்கு அறிகுறியான சாந்தி தண்டத்தை பிடித்து கொண்டு பழனிமலை உச்சியில் நின்றவர் தண்டபாணி. நமக்கு வேண்டுமானால் மனசை அடக்குவதுதான் மகா யுக்தமாய் இருப்பதால் இந்த தண்டமும் ஆயுதமாய் இருக்கலாம். அவருக்கு அது ஒரு அலங்காரம்தான். நமக்கு ஞாபகமூட்டியாக அவர் வைத்து கொண்டிருப்பதுதான். எந்த சுவாமிக்கும் இல்லாத பரம ஞானமான துறவரக் கோலம். இப்படி அதிபால்யத்தில் மொட்டையடித்து கொண்டு ஒரு சின்ன கோவணத்தை கட்டிக்கொண்டு தண்டமும் கையுமாக வேறே சுவாமி உண்டா?
அழகுக்கு ஈடில்லாதவர், சக்தியில் ஈடில்லாதவர், ஸ்தானத்தில் ஈடில்லாமல் தேவநாயகனாக அவதரித்தவர். 6 நாள் பால்ய லீலைக்குள்ளேயே இப்படி ஆண்டியாகி ஞான பண்டித சுவாமி என்று பாடி மனஸ் உருகும்படியான சாந்தி ஸ்வரூபமாக நிற்கிறார் என்றால் அதற்கு யார் காரணம்? விக்னேஸ்வரர் தான். இவர் அப்பா அம்மாவை பிரதட்சிணம் பண்ணி பழத்தை அடித்து கொண்டு போனதால் தான் அவர் தோற்று போய் ஆண்டியாகிவிட்டார். லோகத்துக்கெல்லாம் பரமசாந்திக்கும் ஞானத்துக்கும் மூர்த்தியாக அவரை இப்படி ஆக்கின கிரெடிட் பிள்ளையாருக்குத்தான். அப்புறம் தாயார் தகப்பனார் போய் சமாதானம் பண்ணினார்கள். இதெல்லாம் ஒரு நாடகம்தானே. கோவனாண்டியும் தடபுடலாக யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு கமாண்டர் இன் சீஃபாக கிளம்பினார். ஆனாலும் தாம் ஆண்டியாய் இருந்த கோலம் லோகத்தில் என்றைக்கும் இந்திரிய நிகிரகத்தையும் ஞானத்தையும் சாந்தத்தையும் வைப்ரேட் செய்து கொண்டிருக்கட்டும் என்று கிருபை கூர்ந்து அந்த கோலம் என்றைக்கும் பிம்ப ரூபத்தில் ஜீவகலையோடு இருக்கும்படியாக சார்ஜ் பண்ணிவிட்டு கிளம்பினார். தேவசேனா நாயகன் என்ற உச்சமான அப்பாயின்மெண்ட்டுடனேயே சுப்பிரமணியர் பிறந்தது. அவர் வள்ளி கல்யாணமூர்த்தி என்ற கோலத்தில் தம்பதியாக நமக்கு ஒரு கருணை தாயாரை சேர்த்து கொண்ட பிரபு தகப்பனாராக ஆனது, ஞான வைராக்கிய சுவாமியாக பழனியில் நித்திய சாநித்தியம் கொண்டது ஆகிய 3 முக்கியமான சம்பவங்களிலும் விக்னேஸ்வரரின் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது. அதனால்தான் அந்த தம்பிக்கு இவர் தமையன் என்று தெரிவிக்கவே ஸ்பெஷலாக ஒரு நாமா இருக்கணும் என்று ஸ்கந்த பூர்வஜன் என்று சோடச நாமாவளியில் கொடுத்திருக்கிறது. பூர்வஜர் என்றால் முன்னவர், முதலில் தோன்றியவர், ஆதி. இந்த பேரோ 16இல் கடைசியாக அந்தமாக வருகிறது. ஆதியையும் அந்தத்தையும் சேர்த்து சம்பூர்ணத்துவத்தை காட்டுவதாக தோன்றுகிறது. ரசமாக ஒன்று தோன்றுகிறது. இந்த சோடச நாமாக்களை சொல்லியிருக்கிறவருக்கு வித்யாரம்பே, அதாவது கல்வி கற்க தொடங்கும் போது, கல்யாணத்தின் போது, ஓரிடத்திற்கு செல்லும் போது, நிர்கமே ஓரிடத்திலிருந்து புறப்படும் போது, சங்கிராமே சண்டை சச்சரவுகளில், சர்வ காரியேஷு எல்லா காரியங்களிலுமே விக்னம் உண்டாகாது என்று பலன் சொல்லியிருக்கிறது. இந்த ஒவ்வொன்றுக்குமே ஸ்கந்த சரித்திரத்தில் ப்ரூஃப் சான்று இருப்பதாக தெரிகிறது. வித்யாரம்பே பரமேஸ்வரனின் ஞான நேத்திர ஜோதிஷில் இருந்து உண்டான சுப்பிரமணியருக்கு அக்ஷராபியாசம் என்ற அர்த்தத்தில் வித்யாரம்பம் அவசியமே இல்லை. அவரே ஓம் இத் ஏகாட்சரம் என்றே பிரணவத்திற்கு அர்த்தமாக இருந்து கொண்டு அதை பிதாவுக்கு உபதேசம் பண்ணினவர் ஆனபடியால் அவர் விஷயத்தில் வித்யாரம்பம் என்பது பிரம்ம வித்தையை அனுபவமாக அனுஷ்டிக்கும் சந்நியாசத்தை ஸ்வீகரிப்பதுதான். அப்படி அவர் சந்நியாசி ஆனதற்கு விக்னேஸ்வரர் பழ போட்டியில் ஜெயித்ததுதான் காரணம்.
விவாகே வள்ளி கல்யாண சமாச்சாரம். அதில் அண்ணாக்காரரின் முக்கியமான பங்கை முன்னாலேயே பார்த்துவிட்டோம். தம்பியின் இல்லறம் துறவரம் இரண்டிற்குமே அவர்தான் கீ கொடுத்திருக்கிறார். தம்பி குழந்தையாய் இருந்தபோது அவரை சந்நியாசியாக்கி அப்புறம் யவ்வனத்தில் கிருகஸ்தராக்கியிருக்கிறார். தம்முடைய பரம பக்தையான ஔவையையோ அவள் நல்ல யவ்வனத்தில் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டிய சமயத்தில் கிழவியாக்கி ஒரு சந்நியாசினி மாதிரி செய்திருக்கிறார். பெரும்பாலும் பால பிரம்மச்சாரியாகவே நாம் பூஜிக்கும் சுவாமியின் லீலை இப்படி வேடிக்கையாக இருக்கிறது. பிரவேசே, இந்த லோகத்தில் இப்படி சுப்பிரமணியம் என்று ஒரு திவ்யமங்கள மூர்த்தி பிரவேசிப்பதற்கு தோன்றுவதற்கு காரணம் சூரபத்மாவின் நிபந்தனைப்படி விக்னேஸ்வரர் அவனுடைய சம்ஹாரத்திற்கு டிஸ்குவாலிஃபை ஆகியிருப்பதுதான். அதாவது நெகட்டிவாக சுப்பிரமணிய பிரவேசத்திற்கு காரணம் அவர்தான். நிர்கமே, பிரவேசம் என்றால் ஒன்றில் புகுவது, நிர்கமம் என்றால் ஒன்றை விட்டு போய்விடுவது. வள்ளி கல்யாணம் பிள்ளையார் நடத்தி கொடுத்து முடிந்தவுடன் சுப்பிரமணிய சுவாமி தாம் பிரவேசித்திருந்த இந்த உலகத்தை விட்டுவிட்டு ஸ்கந்தலோகம் என்கிற தம்முடைய நித்திய வாசஸ்தானத்திற்கு புறப்பட்டு போய்விட்டார். இரண்டு பத்னிகளோடும் புறப்பட்டு போய்விட்டார். வள்ளி கதை வருவதற்கு முந்தியே தேவசேனா கல்யாணமாகியிருந்தது. அவர் லோகத்தில் அவதாரம் பண்ணியதற்கு இரண்டு காரணம். சூரசம்ஹாரம் ஒன்று, இன்னொன்று அவருடைய மாமா மகாவிஷ்ணுவின் இரண்டு பெண்களில் ஒருத்தி தேவராஜன் பெண்ணாகவும் மற்றவள் வேடராஜன் பெண்ணாகவும் வளர்ந்து வந்தவர்களை அவர் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது. முதலில் திருச்செந்தூர் தாண்டி சமுத்திரத்தில் போய் அசுரசம்ஹாரம் முடித்தார். அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் தேவசேனையை கல்யாணம் பண்ணி கொண்டார். அங்கே அவளோடு இருந்து கொண்டிருக்கும் போது நாரதர் வந்து சித்தூரில் வள்ளி அவரே நினைவாக பிரேமையில் உருகி கொண்டிருப்பதை சொன்னார். ஆகையால் திருப்பரங்குன்றம் கோயிலில் அவர் வள்ளி தேவசேனா சமேதராக இல்லாமல் ஒரு பக்கம் தேவசேனையும் மறுபக்கம் வள்ளிக்கு பதில் அவளுக்காக தூது சொல்ல வந்த நாரதருமாகத்தான் இருக்கிறார். சத்குருவானவர் ஜீவாத்மாவிடம் பரமாத்மாவின் கிருபையை திருப்பி விடுவதற்கு ரூபகமாக நாரதர் வள்ளியிடம் சுப்பிரமணியரை திருப்பிவிட்டார். அதனால் சிவனுக்கும் குருவான சுவாமி நாரத குருவுக்கு தன்னுடைய சந்நிதியிலேயே ஒரு பக்கம் இடம் கொடுத்து வைத்து கொண்டிருந்தார். நாரதர் சொன்னதன் மேல் அவர் புறப்பட்டு போய் வேடன், விருத்தன், வேங்கை மரம் எல்லாமாக வேஷம் போட்டு அப்புறம் அண்ணாவின் அருளால் வள்ளியை கல்யாணம் பண்ணி கொண்டார். அதற்கப்புறம் புக்தி முக்தி என்கிற இம்மை மறுமை தத்துவங்கள் இரண்டோடும் சேர்ந்துள்ள தம்முடைய சாநித்தியம் பூலோகத்தில் இருக்க வேண்டும் என்று இரண்டு பத்னிகளோடும் ஹனிமூன் மாதிரி கொஞ்ச நாள் திருத்தணியில் இருந்தார். பிற்பாடு ஸ்கந்தலோகம் போய்விட்டார்.
அதுதான் நிர்கமம். அதற்கு படி போட்டு கொடுத்தது வள்ளி கல்யாணம். அதோடு அவருடைய அவதாரத்தின் இரண்டாவது பர்பஸும் நிறைவேறிவிட்டது. வள்ளி கல்யாணத்திற்கு படி போட்டு கொடுத்தவர் யானையாக வந்து அவளை துரத்திய பிள்ளையாரே ஆகையால் சுப்பிரமணியர் நம் லோகத்திலிருந்து ஸ்கந்தலோகத்திற்கு நிர்கமம் பண்ணவும் அவர்தான் உதவியிருக்கிறார். சங்கிராமே, சங்கிராமம் என்றால் சண்டை, யுத்தம். சங்கிராம சிகாவல என்று கந்தர் அனுபூதியில் கூட வருகிறது. யுத்தத்தில் மகா பராக்கிரமம் காட்டிய சூர சேனாதிபதி சுப்பிரமணியர். அப்படி யுத்தம் ஆரம்பிக்கிறதற்கு முன்னால் அவர் நிச்சயமாக விக்னேஸ்வர பூஜை பண்ணித்தான் இருப்பார். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், விக்னேஸ்வர பூஜை செய்யாமல் திரிபுர சம்ஹாரத்திற்கு புறப்பட்ட தகப்பனார், பண்டாசுர சம்ஹாரத்திற்கு புறப்பட்ட தாயார் ஆகியவர்களுக்கும் விக்னங்கள் ஏற்பட்டு அவர்கள் அந்த பூஜை பண்ணிய பிறகுதான் விக்னம் நிவர்த்தியாயிற்று என்பதால் தம்பிக்காரர் முதலிலேயே ஜாக்கிரதையாக முழித்து கொண்டு பூஜை பண்ணித்தானே இருப்பார். அது மாத்திரமில்லை, சூரசம்ஹாரத்திற்கு இவர் புறப்படுவதற்கு முன்னாடி அவரோடு பழத்துக்கு போட்டி போட்டு பந்தயம் வந்ததில் தோற்றே போயிருக்கிறார். இந்த விரக்தியில் ஆண்டியானார். அந்த ஆண்டி வாழ்க்கையிலாவது ஜெயித்தாரா? அதாவது அது தக்கி நின்றதா என்றால் இல்லை. மாதா பிதாக்கள் வந்து கேட்டுக்கொண்டு அசுர சம்ஹாரத்திற்காகவே அவர் அவதரித்திருப்பதை ஞாபகப்படுத்தியவுடன் சந்நியாசத்திற்கு முழுக்கு போட்டுவிட்டு சண்டைக்கு புறப்பட வேண்டியதாயிற்று. அதனால் அண்ணா அனுகிரகம் இருந்தால்தான் காரியம் சித்தியாகும் என்று இப்போது அவருக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஆனபடியால் அவரை பூஜை பண்ணிவிட்டுத்தான் புறப்பட்டிருப்பார். சர்வ காரியேஷு அண்ணாவுக்கு போட்டியாக பழத்துக்கு பந்தயம் புறப்பட்டது பலிக்கவில்லை. அவரை பிரார்த்திக்காமல் ஆண்டியானதும் நிற்கவில்லை என்பதால் யுத்தத்திற்கு போகும்போது இவர் அவரை பூஜை பண்ணினாலும் பிற்பாடு வள்ளியை அடைவதற்காக போனபோது அவரை மறந்துவிட்டார். ஆசை வேகம் எத்தனை பொல்லாதது என்று லோகத்திற்கு காட்டுவதற்காகவே இப்படி ஏற்பட்டது. விக்னமும் நிறைய வந்தது. அப்புறம் அவரை பிரார்த்தித்தே காரிய சித்தி பெற்றார். அதனால் அதற்கப்புறம் சர்வ காரியேஷு என்றபடி எந்த காரியமானாலும் அதை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி விக்னேஸ்வர பூஜை பண்ணித்தான் இருப்பார். அதை பற்றி சந்தேகமே இல்லை. ஆகையாலேயே பிள்ளையாரின் சோடச நாமாக்களை முடிக்கிற போது அதற்கு பல ஸ்ருதியில் சொல்லப்படும் அத்தனை விதங்களிலும் விக்னேஸ்வரரின் அனுகிரகத்தை பெற்ற ஸ்கந்தரை குறிப்பிட்டு அவருடைய பூர்வஜர் என்று பூர்த்தி பண்ணியிருக்கிறது. ஸ்கந்தர் என்றால் துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டவர் என்று அர்த்தம். பரமேஸ்வரனுடைய சக்தி நேத்திர ஜோதிஷாக ஒரே துடிப்போடு லோக அனுகிரகம் பண்ண வேண்டும் என்ற துடிப்போடு துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டே ஸ்கந்தமூர்த்தி உத்பவமானார். அந்த விசேஷத்தால் தான் அவருக்கு சுப்பிரமணியர், கார்த்திகேயர், குமாரர், சரவணபவர் என்று இப்படி அநேக நாமாக்கள் இருந்தபோதிலும் அவரை பற்றிய புராணத்திற்கு ஸ்கந்த புராணம், ஸ்காந்தம் என்றே பெயர் இருக்கிறது.
அவருடைய லோகத்துக்கு ஸ்கந்தலோகம் என்றே பெயர். அவர் சம்பந்தமான விரதத்தை ஸ்கந்த சஷ்டி என்றே சொல்கிறோம். அம்பாளோடும் முருகனோடும் இருக்கும் பரமேஸ்வர மூர்த்திக்கும் சோமாஸ்கந்தர் என்றே பெயர் இருக்கிறது. முருகன் என்று அவருக்கு சிறப்பாக தமிழ் பெயர் கொடுத்திருக்கும் நம் பாஷையிலும் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா என்றெல்லாமே ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. சென்னப்பட்டணத்தில் சிறப்பாக கந்த கோட்டம் இருக்கிறது. வேதத்திலே ஒன்று வந்துவிட்டதென்றால் அதற்கு தனி பெருமை, தனி கௌரவம் உண்டு. அப்படி இந்த ஸ்கந்த நாமத்திற்கு இருக்கிறது. புராணமான ஸ்காந்தத்தில் வள்ளி என்ற ஜீவனுக்கு நாரதர் குரு ஸ்தானம் என்று வருகிறதென்றால், ஸ்ருதியைச் சேர்ந்த சாந்தோக்கிய உபனிஷத்தில் அந்த நாரதருக்கு சுப்பிரமணியரின் பூர்வ அவதாரமான சனத்குமாரர் ஞானோபதேசம் பண்ணியதாக வருகிறது. சனத் என்று பிரம்மாவுக்கு பேர். சிருஷ்டி ஆரம்பத்திலேயே பிரம்மாவின் மானச புத்திரராக பிறந்தவர் சனத்குமாரர். ஜனக, சனந்தன, சனாதன, சனத்குமாரர் என்ற நால்வரில் முக்கியமானவர். பிறக்கும்போதே பிரம்மஞானியாக இருந்த அவர்களே நிவர்த்தி மார்க்கம் என்கிற சந்நியாசத்திற்கு ஆதர்ச புருஷர்கள். காமமே தெரியாத நித்திய பாலர்களாக இருப்பவர்கள். பிரம்மகுமாரரான அந்த சனத்குமாரரேதான் சிவகுமாரரான சுப்பிரமணியராக வந்தார் என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது. சிவகுமார அவதாரத்தில் அவர் வீராதி வீர சேனாதிபதியாகவும் இரட்டை பத்னிகளை கொண்டவராகவும் இருந்தபோதிலும் பழைய சனத்குமார வாசனையால் தான் நடுவிலே கொஞ்ச காலம் பழனியில் கோவணாண்டி சந்நியாசியாக நின்றார் போலிருக்கிறது. இவர் கோவணாண்டி என்றால் சனத்குமாரருக்கு அந்த கோவணங்கூட கிடையாது. ஏனென்றால் இந்த சிவகுமாரர் என்றும் இளையவர் என்றால் அந்த சனத்குமாரரோ இன்னும் இளசாக என்றும் குழந்தையாகவே இருந்தவர். அது இருக்கட்டும், என்ன சொல்ல வந்தேன் என்றால், ஸ்ருதி சிரசான சாந்தோக்கியத்தில் சனத்குமாரர் தான் சுப்பிரமணியர் என்று முடிக்கிற இடத்தில் ஒரு தரத்துக்கு இரண்டு தரமாக ஸ்கந்த ஸ்கந்த என்று இந்த நாமாவையே சொல்லியிருக்கிறது. ஸ்கந்தன் என்பது லோகம் முழுக்க பரவி பிரக்யாதியான பெயர். ஸ்கூல் என்பதை இஸ்கூல் என்கிற மாதிரி இந்த ஸ்கந்த நாமாவைத்தான் தேசாந்தரங்களில் இஸ்கந்தர் என்று ஆக்கி கொண்டார்கள். அல் என்பது செமிட்டிக் பாஷைகளில் ஒரு குறிப்பிட்ட வஸ்துவை தெரிவிக்கும் டெஃபினைட் ஆர்டிக்கிள். இங்கிலீஷ் த மாதிரி மரியாதையை காட்டும் வாசகமாகவும் ஒரு வார்த்தைக்கு முன்னே அல் சேர்ப்பார்கள். அப்படி உருவான அல் இஸ்கந்தர் தான் கிரீஸ் வரை போய் அலெக்சாண்டர் என்று ஆனது. சிக்கந்தர் என்பதும் ஸ்கந்தர் என்பதன் இன்னொரு திரிபுதான். ஆகையால் செகந்திராபாத் என்கிற சிக்கந்தராபாத்தில் சமீபத்தில் ஸ்கந்தகிரி ஆலயம் விசேஷமாக தோன்றியிருப்பதும் பொருத்தந்தான். ஸ்வீடன், நார்வே, டென்மார்க் எல்லாம் சேர்ந்து ஸ்காண்டினேவியா என்று இருக்கிறதல்லவா? ஸ்காண்டியா என்ற பிரதேசத்தை வைத்துத்தான் அந்த பெயர் ஏற்பட்டது. ஹிந்து இந்தியா மாதிரி ஸ்கந்த ஸ்காண்டியா.
பிள்ளையார் என்றவுடன் சிவசக்திகளின் பிள்ளை என்பது நினைவு வந்துவிடும். ஸ்கந்தர் பூர்வஜர் என்று சோடசநாமாவை முடிக்கிறபோது மற்ற பிள்ளையின் நினைவும் வந்து சிவ குடும்பம் முழுவதும் நிறைவு பெற்றுவிடுகிறது. அதனால்தான் அது கடைசி பெயராக மங்களம் பாடி சுபமாக முடிக்கிற இடத்தில் இருக்கிறது. நாம் எல்லாருமே பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைதான். நம் எல்லாருக்கும் பூர்வஜர் தலைச்சன் பிள்ளை விக்னேஸ்வரர். அவருடைய அனுஜர்களில் சிரேஷ்டராய் இருக்கப்பட்ட ஸ்கந்தமூர்த்தியின் பெயரை சொன்னதில் நாம் எல்லோரும் அடக்கம். நமக்கெல்லாம் ஒரு அண்ணா விக்னேஸ்வரர் என்ற பந்துத்துவத்தோடு தினமும் காலமே எழுந்தவுடன் காரியங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் அவருடைய சோடச நாமாக்களை சொல்லி சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயத்தே என்றபடி எல்லா பணிகளையும் நிர்விக்னமாக நிறைவேற்றி எல்லோரும் ஸ்ரேயஸை அடைவோம். சுமுகச்ச ஏகதந்தச்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரச்ச விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேதுர் கணாத்யக்ஷ பாலச்சந்திரோ கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜ ஷோடசைதானி நாமானி யத்படே ஸ்ருணயாதபி வித்யாரம்பே விவாகே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய நாஜாயத்தே. எல்லோரும் இந்த 16 பேர்களை சொல்லி 16 பேர்களையும் அடைய வேண்டியது.